தானே
தந்தனை தோகனான ஏதாள
தாடா
தானே தந்தோ தனனைதான
தாடா
தானே தந்தோ
தனடே தாடா
தந்தனை தோ தானே தான
தாடே தாடா
தானே தந்தும் நனனை தானோ, தானே தந்தும் நனனை தானோ, தந்தனை தோம் தானே தன்னோ.
சுடலை ஈசன் கதைகள் பாடு தெற்கே மீனாட்சியை அருகோறிவ
வாடே ஒரே வா
மாயாண்டி கதைகள் பாடு
வாடே
மாயாண்டி கதைகள் பாடு
வாடே
மாயாண்டி கதைகள் பாடு
வாடே
மலைமகளே அருள்பொறி.
ஒரே வா
ஏ மாயாண்டி கதைகள் பாடே, மாயாண்டி கதைகள் பாடே, என் மலைமகளே அருள் புரிவோ.
அப்படியே ஆதிவள்ளி கையிலா சேர்த்து யார் யாரெல்லாம் கொலுவீருந்த ஆண்டே அவனம் பார்வேதியில அவர்களுமே கொலுவீருந்த கலைமாகனோ நடப்புடனே கொலுவீர்
இந்திரனார் இந்துராணி.
அதாவது ஆதிவள்ளி கைலாயபுரத்தில்
ஆதிவள்ளி கைலாய பர்வதத்தில்
ஏ ஆண்டவனாய ராஜாதி சிவபெருமானும்
ஆண்டவனாகப்பட்ட பகவானும்
அம்பிகை உமையவள் பார்வதாதேவியும் சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை என்றால் அம்மையப்பன் என்றால்
ஆ பார்வதா தேவியும். சிவன் என்பது இல்லை, சக்தி என்பது இல்லை. அம்மாவும் அப்பாவும் என்று சொன்னால் உலகம்.
உலகம் என்றால்
உலகம்னு சொன்னாலே தாய் தகப்பன் நாம உலகம்.
ஓ தாய் கையெடுத்து வணங்கினா போதும்.
ரெண்டாவது தான் ஆலயத்தை வணங்கணும்.
ஆலயத்தை வணங்கணும்.
கண்கண்ட தெய்வமே அம்மாவும் அப்பாவும் தான்.
ஓ, அம்மாவும் அப்பாவும்.
ஒரு சில பேர் பாரு, வீட்டுல தாய் தகப்பனுக்கு ஒரு குத்து சோறு கொடுக்க மாட்டான்.
சரி, எதுக்கு தெரியுமா?
பழனியில போய் பதினெட்டு முட்டை போடுவான். ஆ
தாய் தகப்பன் ஒரு குத்து சாப்பாடு கொடுக்கல, அந்த பாவத்தை தொலைக்கான்.
சரி, ஆணா பிறந்தவன் ரெண்டு வாச விஷயத்துல கணக்கு பார்க்க கூடாது.
என்னப்ப?
தாய் தகப்பனுக்கு கொடுக்கக்கூடிய சோறு, அக்கா தங்கச்சிக்கு செய்யக்கூடிய சீரு, இந்த ரெண்டு விஷயத்துல கணக்கு பார்க்க கூடாது.
சோறு சீரு கணக்கு பார்த்தாங்கன்னா முன்னேற மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
அதுலயும் பொண்டாட்டி பேச்ச கேட்க கூடாது இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும்.
ஓ, பொண்டாடி பேச்ச கேட்க கூடாதா?
ஆமா, எங்களை மாதிரி ஆண்களுக்கு கண்கண்ட தெய்வம் அம்மாவும் அப்பாவும்.
சரி. ஓ, அம்மாவும் அப்பாவும்.
உங்களை மாதிரி பெண்களுக்கு கண்கண்ட தெய்வம் கட்டுன கணவன்.
யாருப்பா? ஓ, கட்டின கணவர்.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
உங்களுக்கு கண்கண்ட தெய்வமே கணவன் தான்.
சரி.
கணவனை தொட்டு வணங்கினா போதும் காலை.
ஓ, கணவனை தொட்டு வணங்கினா போதும், நாங்க ஆலயத்துக்கு வர மாட்டோம்.
ஆமா, அத்தனை தெய்வத்தையும் வணங்குற மாதிரிதான்.
அப்படியே நாங்க வணங்கிட்டு தான் வரோம்.
நீங்களும் வணங்குறியா காலை? எங்க அக்கா வணங்குவாங்க.
அவங்க கொஞ்சம் பேச்சல கொண்டாடி.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்படியா? அதனால அப்படி ஆதிவள்ளி கைலாய பர்வதத்தில்
சரி. ஆண்டவன் சிவபெருமானும் பார்வதியும் வெளிவிருந்து வருகின்றார்கள்.
அப்படி கொலுவிருந்து வருகிற போது
பிரம்மலோகத்தில் இருப்பது யாரைய?
அங்க யார் இருந்து வாரா?
நான்முகன் பிரம்மதேவன், அவர் மனைவி சரஸ்வதி.
சரி, அங்க கொலுவிருந்து வாராரு.
பால்கடலில் யாரையா கொலுவிருக்க?
பார்க்கடலில் என் பெருமாள் கோபால கண்ணன் லட்சுமி ஆளு. ஆ
கோபால கண்ணனும் லட்சுமியும் கொலுவிருந்து வருகின்றார்கள்.
ஆமா, பார்க்கடலில் அவர் கொலுவிருந்து வாராரு.
தெய்வலோகத்தில் இருப்பது யாரையா?
அங்க தெய்வேந்திரனும் இந்திராணியும் கொலுவிருந்து வருகிறார்.
அது கொலுவிருந்து வருகிற போது தேவாதி தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள்
என்னம்மா? மூவாதி மூவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களோடு.
கைலாய வரதத்திரை கிம்புருடர், கணநாதர், சித்தியாதரர், வித்தியாதரர், கிண்ணறிநாதரோடு
ஆமா ஆமா, சரி, ஆமா, சரி, கிண்ணறி நாரதரோடு
கைலாய வரதத்திரை அனைவருமே கொலுவிருந்து வருகின்றார்.
அப்படி எல்லோரும் கொலுவிருந்து வருகிற போது
கொலுவிருந்து வரக்கூடிய நேரத்தில் ஆண்டவன் சிவபெருமான் மூன்று உலகத்தை படைத்தார்.
என்ன என்னம்மா? மூணு உலகத்தை பகவான் படைச்சிருக்காரு. என்ன உலகம் எல்லாம்?
அதலம், சுதளம், பாதாளம்.
அதளம், சுதளம், அதளம், சுதளம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய
மூன்று உலகத்தை படைத்தார்.
சிவபெருமா மூணு உலகத்தை படைத்திருக்கிறாரு.
ஆளுடைய மூன்று உலகத்தை படைத்தாலும் போதாதைய,
ஆமா, மூணு உலகத்தை படைச்சிட்டாலும் போதாது.
அதிலேயே எண்ணடங்கா ஜீவன்களை படைத்தார்.
ஆமா, எக்கச்சக்கமான உயிரினங்களை படைச்சிருக்காரு பகவான்.
சரி. பரப்பன, ஊர்வன, நீந்துவன, எறும்பு முதல் யானை வரை
ஆமா, சரி, ஆமா, எறும்பு முதல் யானை வரைக்கும் உள்ள உயிரினத்தை படைச்சிருக்காரு.
ஆடைய
ஒரு அறிவு ஜீவன் முதல்
ஆறு அறிவு ஜீவன் வரை
ஆறு அறிவு ஜீவன் வரைக்கும் சிவபெருமான் படைச்சிருக்காரு.
ஆடைய
அது என்ன ஒரு அறிவு ஜீவன் முதல் ஆறு அறிவு ஜீவன் வரைக்கும்?
அது என்னப்ப?
ஒரு அறிவு ஜீவன் சொன்னா உலகத்துல மரம், செடி, கொடி, இதுக்குதான் ஒரு அறிவு.
சரி. ஓ, இதுக்குத்தான் ஒரு அறிவு.
உயிருள்ள உயிருள்ள உயிருக்கு.
சரி.
அதனால ரெண்டு அறிவுன்னு சொன்னா புழு பூச்சி இதுக்குதான் ரெண்டு அறிவு.
என்னப்ப? ஓ, புழு பூச்சி அதுக்குத்தான் இரண்டு அறிவு.
மூணு அறிவு யாருக்கு தெரியுமா?
யாருக்குப்பா?
தண்ணியில வாழக்கூடிய உயிரினத்துக்கு தான் மூணு அறிவுன்னு சொல்லுவாங்க.
தவளை மீனுக்கு தான் மூணு அறிவு.
நாலு அறிவு யாருக்கு?
யாருக்குப்பா?
நாலு அறிவுன்னு சொன்னா பறவைகள், பறவைகள் இனத்துக்கு தான் நாலு அறிவான்.
பறந்து போமே பரப்பன. நான்கு அறிவு.
ஐந்து அறிவு யாருக்கு?
நம்ம ஆடு மாடுக்கு.
ஆடு மாட்டுக்கு தான் அஞ்சு அறிவு. கால்நடைகள் ஆடு மாட்டுக்கு என்ன கையை காமிக்க?
ஓ, உங்களை சொல்ல முடியுமா ஐயா?
ஆஹ் ஆடு ஆடு மாட்டுக்கு தான் ஐந்து அறிவு கொடுத்திருக்காரு கடவுள்.
சரி சரி.
ஆறாவது அறிவு யாருக்கு கொடுத்திருக்காரு?
நாமளுக்கு
நம்மள மாதிரி மனுஷ ஜென்மத்துக்கு தான் ஆறு அறிவு கொடுத்திருக்காரு.
நம்மளுக்கு ஆறு அறிவா?
ஆறு அறிவு கொடுத்தாலும் நல்லா இருப்பான்.
நல்லா இருப்பாங்க.
பன்னெண்டு மணிக்கு கடை திறந்துட்டுனா ஒரு அறிவு கம்மியாயிரும்.
சரி. ஓ, அஞ்சு அறிவா ஆயிரும்.
என்ன செய்யாது, உள்ள அரக்கம் போன உடனே அந்த பாடு.